மிரதம் விவஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோப வாங்மயம் சகசிரசாக்கோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேத சாகரம் ஆழ்வார்களுக்குள்ளே தலைவராக கருதப்படுபவர் சுவாமி நம்மாழ்வார் திருக்குறுகூர் என்கிற ஆழ்வார் திருநகரிலே அவதரித்தவர் பல பல தன்னுடைய நாலு பிரபந்தங்களிலே மங்களாசாசனம் செய்திருக்கிறார் நாம் தற்போது இருக்கக்கூடிய திருப்பேர் நகர் என்கிற கோவிலடி திவ்வதேசத்தையும் நம்மாழ்வார் பாடியிருக்கிறார் பதினோரு பாசுரங்களாலே இந்த பெருமானுடைய பெருமைகள் இவரிடத்தில் தான் பெற்ற அனுபவங்கள் அதனால் தான் அடைந்த பேரு என்று இது அனைத்தையுமே ஆழ்வார் பாடுகிறார் அதுவும் சாதாரணமான இடத்தில் பாடவில்லை ஆழ்வார் பாடக்கூடிய சந்தர்ப்பத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கே மெய் சிலிர்த்து போகும் இந்த பெருமானுக்கு இவ்வளவு பெருமையா என்று ஆழ்வார் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாசுரங்களை பாடியிருக்கிறார் திருவாய்மொழியில் மட்டுமே ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாடல்கள் அதுக்கு மேல் திருவிருத்தம் ஒரு நூறு பாடல்கள் பெரிய திருவந்தாதி ஒரு எண்பது ஏழு பாடல்கள் அப்போ மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு பாடல்களை பாடியிருக்கிறார் அதற்குள் பல திவ்வதேசங்களை ஆழ்வார் பாடியிருக்கலாம் அவர் தொடர்ந்து இந்த பெருமானிடம் கேட்பதென்ன எனக்கு முக்தி வேண்டும் முக்தி வேண்டும் கைங்கரியம் வேண்டும் மோட்சத்தை கொடு இந்த சம்சாரத்தில் என்னை இதற்கு மேல் வைக்காதே உடனடியாக இங்கிருந்து விடுதலை கொடுத்து என்னை வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போ இதைத்தான் திரும்பத் திரும்ப பிரார்த்திக்கிறார் அந்த வரிசையில் எத்தனையோ திவ்யதேசங்களை பாடியிருந்தாலும் நம்மாழ்வார் இந்த பூமியில் வாழ்ந்தபோது கடைசியாக பாடிய திவ்வதேசம் இந்த திருப்பேர் நகர் என்கிற கோவிலடி திவ்வதேசம்தான் அவருடைய நாலு பிரபந்தங்களில் கடைசி பிரபந்தம் திருவாய்மொழி என்பது அந்த திருவாய்மொழியிலே பத்து பத்துக்கள் நூறு நூறு பாசுரங்களாக பத்து நூறுகளை பாடியிருக்கிறார் அதிலே கடைசி நூறு பாசுரங்களுக்குள்ளே எட்டாவது திருவாய்மொழி அந்த திருவாய்மொழி தான் கடைசியாக இந்த உலகத்தை பற்றி ஆழ்வார் பாடினது அது முடிந்தவுடனே இங்கிருந்து வா வைகுந்தத்துக்கு போகும் பாதையைப் பற்றி பத்து பாசுரங்கள் பாடுகிறார் எப்படி நான் பகவானை வைகுந்தத்தில் அடைந்து ஆனந்தப்படுகிறேன் என்பதை கடைசி பத்து பாசுரங்களாலே பாடுகிறார் அப்ப பிரபந்தமே முடிவதற்கு சற்று முன்னால் ஒரு இருபது பாசுரங்களுக்கு முன்னால் தான் இந்த பெருமான் திருப்பேர் நகர் எம்பெருமானை பற்றி நம்மாழ்வார் பாடுகிறார் ரொம்ப அழகான பத்து பாசுரங்கள் திருமாலிரும் சோழமலை என்னேனென்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் குருமாமணி உந்திபுனல் பொன்னித்தென்பால் திருமால் சென்னு சேர்விடம் தென் திருப்பேரே என்று ஆழ்வார் பாடுகிறார் ஆழ்வார் திருமாலிரும் சோழமலைன்னு ஒரே ஒரு முறை பகவானுடைய ஊரினுடைய பெயரைச் சொன்னாராம் திருமாலிரும் சோழமலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அவர் என்னமோ ஒரு எப்பவான ஒரு வாய்ப்பு கிடைக்குமானு காத்து கொண்டிருந்தாராம் இந்த ஊரிலேயே திருப்பேர் நகரில் ஆழ்வாருக்கு பகவான் காட்டி கொடுத்த குணம் சுவாமித்துவம் என்று தெரிவிப்பார்கள் அவசர பிரதீக்ஷன் ஒரு சுவாமி ஒரு தலைவர் வச்சுக்கோங்களேன் ஒரு சொத்து இருக்கு அந்த சொத்துக்கு உடையவர் ஒரு சுவாமி இருக்கிறார் அந்த சுவாமி எப்பவுமே என்ன எண்ணத்தில் இருப்பார் இந்த சொத்தை எப்படி ரட்சிக்கலாம் எப்ப வாய்ப்பு கிடைத்தா நம்முடைய சொத்தை நாம் மீட்டு விட முடியும் அதை எப்படி ஜாகிரதையா பாதுகாக்க முடியும் என்று தானே யோசித்துக் கொண்டே இருப்பார் அதை போல இந்த அப்பால ரங்கநாத பெருமாள் ஆழ்வாரை எப்படி ரட்சிக்கலாம்னு யோசித்துக் கொண்டே இருந்தாராம் ஏதான் ஒரு வழி வேண்டுமே ஏன்னா பகவான் நம்மை அப்படியே வந்து வைகுந்தத்துக்கு அழைத்து போக முடியாது ஓரளவுக்காவது நாமும் நல்லவனாக இருக்க வேண்டும் பக்தி செலுத்த வேண்டும் அப்போது தான் பகவான் வைகுந்தத்தை கொடுக்க முடியும் அப்படி ஒரு காலம் எப்பவான ஒரு நல்லது பண்ணுவானான்னு காத்து கொண்டே இருப்பாராம் பகவான் ஆழ்வார் பெருசாக நல்லதெல்லாம் பண்ணலை திருமாலிரும் சோழமலை என்னேன் வாயால திருமாலும் சோலை மலைன்னு பகவானுடைய திவ்யதேசத்தின் பெயரை ஒருமுறை ஆழ்வார் சொன்னாரா உடனே பகவானுக்கு ஆனந்தம் பாத்திரா நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கார் நான் வாழுகிற ஊரை ஆழ்வார் சொல்லிவிட்டார் அதுக்கே நிறைய புண்ணியம் வந்துவிடும் அதனால் அவருக்கு நான் அனுகிரகிக்கப் போகிறேன் என்று முடிவு செய்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் உடனே பகவான் புறப்பட்டு ஆழ்வார் மனசுக்குள்ள வந்து நிறைவாக வந்து புகுந்து விட்டாரான் இனி வேற எந்த விஷயத்தையுமே ஆழ்வாரால உலக விஷயங்களை உறவினர்கள் நண்பர்கள் இது எதையும் நினைக்கவே முடியவில்லை முழுவதுமாக மனதில் பகவான் வந்து நிறைந்து விட்டாராம் அப்ப வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம் அவனுடைய ஊர் பேரை சொன்னாலோ அவனுடைய திருநாமங்களை சொன்னாலோ அந்த ஒரு நன்மை நல்ல செயலுக்காகவே பகவான் நம்முடைய நெஞ்சுக்குள்ளே வந்து விடுகிறான் என்று ஆழ்வார் சொல்லுகிறார் இதுதான் சுவாமித்துவம் தன்னுடைய சொத்து பகவானுக்கு நாம் ஒவ்வொருமே சொத்துதான் நம்மை ரட்சிப்பதற்கு எப்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு காத்திருக்கிறாரே அந்த சுவாமித்துவத்தை இந்த இடத்துல ஆழ்வாருக்கு காட்டிக் கொடுத்தார் அதைத்தான் ஆழ்வார் ஆனந்தமாக பத்து பாசுரங்கள் பாடுகிறார் முதல்ல சொல்றார் திருப்பேர் நகரான் திருமாலிரும் சோலை பொறுப்பே உரைகிண்ண பெறான் இன்னு வந்து இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான் பகவான் என்னுடைய நெஞ்சுக்குள்ள வந்தாரே இங்கு வந்தவர் சில நாட்கள் தங்கிவிட்டு இன்னொரு இடத்துக்கு போக போறது கிடையாது இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான் நான் இனிமே எங்கேயுமே போறதா இல்லை எனக்கு வைகுந்தம் வேண்டாம் ஸ்ரீரங்கம் வேண்டாம் திருமாலிரும் சோள மேல வேண்டாம் ஆழ்வாருடைய நெஞ்சம்தான் ரொம்ப அழகா இருக்கு அதுல அவ்வளவு பக்தி ததும்ப ததும்ப எவ்வளவு அழகா பாசுரங்களை பாடுகிறார் இனிமே ஆழ் விட்டு நான் போக மாட்டேன் இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான் என்று ஆழ்வார் பாடுகிறார் அவ்வளவு ஆசை ஒரு பக்தனுடைய நெஞ்சத்தில் குடிகொள்வதை பகவான் ஆசைப்படுகிறார் அப்படி என் நெஞ்சுக்குள்ளே வந்தான் என்று இந்த பெருமானை பற்றி பாடினார் அடுத்தது பிடித்தேன் பிறவி கெடுத்தேன் பிணிசாரேன் மடித்தேன் மனை வாழ்க்கையுள் நிற்பதோர் மாயையை கொடிக்கோபுரம் ஆடங்கள் சூழ் திருப்பேரான் அடிச்சேர்வதெனக்கு எளிதாயினவாரே எப்ப பகவான் மனசுக்குள்ள வந்துட்டாரோ அப்ப அவனுடைய திருவடியை பிடிப்பது எனக்கு எவ்வளவு எளிமையாக ஆகிவிட்டது இதோ திருப்பேர் நகரில் பகவான் இருக்கிறார் என்னை தேடி என் மனசுக்குள்ளே வந்துவிட்டார் பிடித்தேன் அவருடைய திருவடிகளை நான் பிடித்து விட்டேன் பிறவி கெடுத்தேன் இனி திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு ஜென்மம் மரணம் இந்த துக்கச் சூழலில் நான் இருக்கவே வேண்டாம் எப்ப பகவானுடைய திருவடிகளை பிடித்தேனோ பிறவி கெடுத்தேன் இனி சம்சாரத்தில் பிறவி என்கிற நோய் எனக்கு கிடையாது இதை விட்டு நான் இனி தான் அடையப் போகிறேன் மடித்தேன் மனைவாழ்க்கையுள் நிற்பதோர் மாயையை இந்த சம்சாரத்தில் மனைவி மக்கள் உறவினர்கள் நண்பர்கள் செல்வம் பணங்காசு வீடு வாசல் உடை இதையே ஆசைப்பட்டு செல்லுகிறோமே இந்த மாயை இந்த மாயை உலகத்திலிருந்து நான் விடுபட்டு விட்டேன் பகவானுடைய திருவடிகள் தான் எனக்கு அதற்கு தஞ்சமாயிருக்கின்றன என்று பாடினார் கடைசியில் இப்ப மோட்சத்துக்கே போகப் போகிறார் அல்லவா இதுதான் கடைசி பெருமாளை பற்றி பாடுகிறார் உற்றேன் உகந்து பணி செய்து உன பாதம் பெற்றேன் இதே இன்னம் வேண்டுவதெந்தாய் கற்றார் மனை வாழ் திருப்பேரார்க்கு அற்றார் அடியார் தமக்க அல்லல் நில்லாவே இந்த பெருமானை யாரெல்லாம் பற்றுகிறார்களோ அவர்களுக்கு அல்லல் நில்லாவே ஒரு துன்பம் துயரம் கவலை பயம் இது எதுவுமே அவர்களிடத்தில் நிற்கவே இருக்காது இந்த திருப்பேர் நகர் பெருமானை தொழுது வணங்கினோம் என்றால் அந்த பக்தனுக்கு எந்தத் துன்பமும் சம்சாரத்தில் இருக்காது உற்றேன் நான் அடைந்து விட்டேன் உகந்து பணி செய்து உன பாதம் பெற்றேன் உனக்கு கைங்கரியம் செய்தும் பாக்கியத்தை பெற்றேன் உன்னுடைய திருவடிகளை அடைந்து விட்டேன் இதே எண்ணம் வேண்டுவதெந்தாய் இதைத் தவிர நான் வேறு எதையும் பிரார்த்திக்கப் போவதில்லை இதே ஆனந்தத்தை இதே கைங்கரியத்தை எனக்கு எப்போதுமாக கொடு இந்த உலகத்தில் கொடுக்க முடியாது வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போய் எனக்கு எப்போதுமாக கைங்கரியத்தை கொடு என்ற ஆழ்வார் மிக ஆனந்தமாக இந்த அப்பால ரங்கநாத பெருமானின் அனுகிரகத்தால் தான் நான் வைகுந்தத்தையே அடைகிறேன் எனக்கு மோட்சத்தை கொடுப்பவரே இந்த பெருமாள் தான் என்று அழகாக பதினோரு பாசுரங்கள் திருவாய்மொழியினுடைய பத்தாம் பத்து எட்டாம் திருவாய்மொழியிலே பாடினார் அது இந்த ஆழ்வாருடைய மங்களாசாசனம் கடைசியாக திருமங்கை ஆழ்வார் பத் பத்தொன்பது பாசுரங்கள் இந்த பெருமானை பற்றி பாடியிருக்கிறார் மொத்தம் திருமங்கையாழ்வார் ஆறு பிரபந்தங்களை பாடினார் அதில் திருவழுகோற்றிருக்கையை மட்டும் விட்டு விட்டு மிச்ச அஞ்சு பிரபந்தங்களையும் இந்த பெருமானை பற்றி பாடுறார் எவ்வளவு பிடிச்சிருக்கணும் நமக்கு வாய் ஓயாம யாரையோ ஒருத்தரை பற்றி பேசிகிட்டே இருக்கும் அது தேவையோ தேவையில்லையோ தரை பற்றி பேசுகிறோம்னால் அப்போ அவரிடத்துல மனசு நமக்கு ரொம்ப லைத்திருக்கிறதுன்னு அர்த்தம் அதைப்போலே பெரிய திருமொழி என்கிற முதல் பிரபந்தத்திலே பன்னிரண்டு பாசுரங்கள் பாடினார் திருக்குருண்டாண்டகத்தில் ரெண்டு பாசுரம் திருநெடுந்தாண்டகத்துல மூணு பாசுரங்கள் சிறிய திருமடலில் ஒரு பாசுரம் பெரிய திருமடலிலே ஒரு பாசுரம் இப்படி மொத்தம் ஐந்து பிரபந்தங்களிலும் பத்தொன்பது பாசுரங்களை இந்த பெருமானை பற்றி பாடியிருக்கிறார் அதுல பெரிய திருமொழியில் சொல்றார் கையிலங்கு ஆழி சங்கன் கருமுகில் திருநிரத்தன் பொய்யிலன் மெய்யன் தந்தாள் அடைவரேல் அடிமையாக்கும் செய்யலர் கமலம் ஓங்கு செறிபொழில் பொழில் தெந்திருப்பேர் பையறுவு அணையான் நாமம் பரவினான் உயிந்த ஆரே நான் வேறு ஒன்றுமே பண்ணலை இந்த திருப்பேர் நகரில் இருக்கிற பெருமானுடைய திருநாமம் பரவி எவருடைய திருநாமங்களை நான் ஓதினேனா உயிர்ந்தவாறே அதனாலேயே எப்பேற்பட்ட பாக்கியம் உஜ்ஜீவனமே அடைந்து விட்டேன் யாருடைய பெயரை சொன்னார்னு கேட்டுக்கார் நமக்கு ஆசையாக இருக்குமோ இல்லையோ அதை சொல்றார் கையிலங்கு ஆழி சங்கன் சங்க சக்கரங்களை ரெண்டு கையில் பிடிச்சிருக்கார் கருமுகில் திரு நிறத்தன் கருப்பு மேகத்தை போல நிறத்தோடு திருமேனியை கொண்டிருக்கிறார் பொய் இளன் ஒரு சொட்டு பொய் கிடையாது பொய் கிடையாதுன்னா இல்லாதவற்றை தான் காட்டிக்கொள்வதே கிடையாது வேதத்தில் பெருமானுக்கு எத்தனை பெருமை சொல்லப்பட்டுள்ளதோ எல்லாமே உண்மைதானே இல்லாத ஒரு பெருமை பகவானுக்கு கிடையாது பொய்யான பெருமை பாடப்படுவதில்லை அப்போ பொய் இளன் எங்குமே பகவானிடத்தில் பொய் கிடையாது எத்தனை புகழ்ந்தாலும் எல்லாமே உண்மை மெய்யன் பொய் கிடையாதுன்னு சொன்னது மட்டும் போராது உண்மை இருக்குது மெய்யன்னு ஆழ்வா தெரிவித்தார் என்ன மெய்யன்னால் தனக்கு உண்மையாக பெருமை இருக்குது ஆனால் அதை யாருக்கும் காட்டாமல் இல்லையே பகவான் தன்னுடைய அழகு தன்னுடைய பெருமை குணங்கள் அனைத்தையும் பக்தர்களுக்கு காட்டுகிறாரோ இல்லையோ தன்னுடைய சக்தி அனைத்தும் தனக்காக பயன்படுத்துவது கிடையாது பக்தர்களின் துயரம் தீர்ப்பதற்காக தன்னுடைய குணங்களை பயன்படுத்துகிறார் அதுதான் உண்மையா எப்பவுமே மெய்யன் உண்மையானவன் சொல்லணும்னால் தன்னுடைய செல்வத்தையோ தன்னுடைய சக்தியையோ தனக்காக பயன்படுத்தினான் என்றால் அவன் பொய்யன் தன்னுடைய சக்தியை பிறருக்காக பயன்படுத்தினால் அவன்தான் தான் மெய்யன்னு ஆழ்வாருக்கு எண்ணம் அப்படி பகவான் தன் பெருமை அனைத்தையும் பிறருக்காக வழங்குகிறார் அப்ப மெய்யன் தன் தாள் அடைவரேல் அடிமையாக்கும் தன்னுடைய திருவடிகளை யாராவது பற்றினார்கள் என்றால் அவர்களை தனக்கு அடிமையாக தொண்டனாக ஆக்கி ஆனந்தத்தை கொடுக்கிறார் செய்யலர் கமலமோங்கு செறிபொழில் தென் திருப்பேரை அழகாக தாமரை மலர்கள் சூழப்பட்டு எத்தனையோ சோலைகளை கொண்ட திருப்பேரையில் பையறவு அணையான் அழகான ஐந்து தலைகளை உடைய நாகப்பாம்பின் மேல் சயனித்திருக்கிற பெருமானுடைய நாமம் பரவி நான் உய்ந்தவாறே அவன் பெயரை பாடியே நான் உஜ்ஜீவனம் அடைந்து விட்டேன் என்று தொடங்கி பத்து பாசுரங்கள் அஞ்சாம் பத்து ஒன்பதாம் வழியில் பாடுகிறார் அதுல ஒரு அழகான பேர் கொடுக்கிறார் நக்கரி உருவம் ஆகி நகம் கிளர்ந்து இடம் துகந்த சக்கரச் செல்வன் தென்பேர் தலைவன் தாழ் அடைந்து பெருமானுக்கு சக்கரச் செல்வன் கையில் சக்கராயுதத்தை பிடித்திருக்கிற செல்வன் சக்கரத்தை கொண்டுதானே நம்ம ரட்சிக்கிறார் எந்த விரோதியை ஒரு பக்தனுக்கு யாரோ ஒருவரால் துன்பம் அவர் அழிக்கணும்னா உடனே சக்கரத்தை பயன்படுத்துகிறார் சக்கரச் செல்வன் என்று இந்த பெருமானு நாமெல்லாம் குழந்தைக்கு பெயர் வைக்கலாம் சக்கர செல்வன் ஆழ்வார் பெருமானுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார் அது ஒரே இடம் இந்த பெருமானிடத்தில் திருமங்கையாழ்வார்க்கு எவ்வளவு ஈடுபாடுனால் இந்த பெருமானை பத்தி இங்கே பாடினாரா பாடி முடிச்சு இன்னொரு ஊருக்கு போயிட்டார் திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு ஊராக போய் பாடக்கூடியவர் இங்கே முடித்து விட்டு திருவள்ளறைக்கு போய் பாடிக்கொண்டிருக்கிறார் இன்னும் இந்த பெருமான் மனசை விட்டு அகலவில்லை என்னால் இவரை மறக்க முடியவில்லைன்னு பாடுகிறார் துளக்கமில் சுடரை அவனன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கிப் போய் அளப்பில் ஆரமுதை அமரர் கருள் விளக்கினை சென்று வெள்ளரை காண்டுமே நான் முதல்ல திருப்பேர் நகர்ல சேவித்தேன் அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை நிசிம்மாவதாரம் செய்து இரண்ய உடலை பிளந்தாரோ இல்லையோ அந்த பெருமானை பேரில் வணங்கி திருப்பேர் நகரில் வணங்கி போய் அளப்பில் ஆரமுதை சென்று வெள்ளரை காண்டுமே இவர் பெரிய அமுதம் போல இருக்கார் இதே பெருமானைத்தான் திருவெல்லரையிலே நான் காண்கிறேன் என்று இவரை மறக்க முடியாம திரும்ப திரும்ப பாடுகிறார் கடைசியா ஒரு பாசுரம் திருக்குறுந்தாண்டகத்தில் சொல்லுகிறார் பேசினார் பிறவி நீர்த்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உயிந்து போனார் என்பதை உலகின் வண்ணம் பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீர்த்தற்கு ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர் பாலே இந்த பெருமாள் இருக்காரே பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேர் உளான் திருப்பேர் நகரிலே உளான் இருக்கிற பெருமாள் இருக்காரே அப்பால அவருடைய பேசினார் பிறவி நீத்தார் அந்த பகவானுடைய குணங்களை பெருமைகளை யாரெல்லாம் பாடுகிறார்களோ எல்லாரும் பிறவி நீத்து சம்சாரத்தை முடித்துக்கொண்டு வைகுந்தத்தை வைகுந்தத்தையே அடைகிறார்கள் அது ஆச்சரியமல்ல ஏசினார் ஏசியனார் உயிந்து போனார் சிசுபாலனை போல யாராவது பகமானை வசவு பாடினாலும் அவர்களும் உஜ்ஜீவனம் அடைந்து போனார்கள் அப்பேற்பட்ட பெருமை இந்த திருப்பேர் நகர் அப்பால ரங்கநாத பெருமானுக்கு உண்டு என்று திருமங்கை புகழ்ந்து பாடினார் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் முப்பது பாஷரங்களும் முப்பது நாட்கள் அனுபவிக்கலாம் நாமும் ஓரளவு திருப்பேர் நகர் திவ்வதேசத்தையும் தரிசித்தோம் பெருமானுடைய அழகையும் சேவித்து கொண்டோம் ஆழ்வார்கள் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார்கள் இனி அடுத்த திவ்வதேசத்தை நோக்கி நாமும் நகர்வோம்